இன்றைய தினம் காலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மன்னார் மடு திருத்தலத்தின் ஆவணி திருவிழா திருப்பலி நிறைவடைந்திருக்கின்றது. லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த திருவிழா திருப்பலியில் கலந்து கொண்டிருந்தார்கள். மிகவும் சிறப்பாக இந்த திருவிழா இடம்பெற்று முடிந்திருக்கின்றது. இந்த நிலையில் இந்த திருவிழாவில் இடம்பெற்ற சில விடயங்கள் தொடர்பாக பேச வேண்டியிருக்கின்றது. அதிலே முக்கியமாக நேற்றைய தினத்திலிருந்து இன்றைய தினம் வரை பக்தர்களால் அதிசயம் என்று பார்க்கக்கூடிய வகையிலே ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. மற்றொரு சம்பவமாக போலீசார் சில விடயங்களை சரியாக கையாளாததால் அல்லது திட்டமிடாமல் செயற்பட்டதால் கடுமையான நெருக்கடிகளுக்குள் அங்கு வந்த பக்தர்கள் சிக்கிக் கொண்டார்கள் என்பதும் இங்கு கூறக்கூடிய விடயமாக இருக்கின்றது. இவை தொடர்பில் தான் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். மன்னார் மடு திருத்தலத்தின் திருவிழா திருப்பலி நிறைவடைந்திருக்கின்றது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் மன்னார் மடு திருத்தலத்தில் மழை பெய்திருந்தது. அதன் பின்னராக நேற்றைய தினம் காலை பத்து மணி அளவிலே லேசாக மழை பெய்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக கடு மேகங்கள் தென்பட்டது. நல்ல மழை ஒன்று மாலை வேளையில் பெய்யலாம் என்று நேற்றைய தினம் மதியம் வேளையில் பக்தர்கள் அச்சப்பட்டுக் கொண்டிருந்தார்கள், இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் மழை வருவதற்கான காலநிலை அங்கு தென்பட்டது. நானும் நேற்று காலை அங்கு நின்றிருந்தேன். எனக்கும் பார்க்கின்ற பொழுது அவ்வாறு இருந்தது. ஆனால் அங்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து தற்காலிக கொட்டகை அமைத்து அங்கே தங்கியிருக்கின்ற நிலையில் ஒரு கன மழை ஒன்று வந்தால் அந்த மக்கள் வெள்ளத்தில் மிதக்க நேரிடும், அனைவருமே பெரும் நெருக்கடிகளை சந்திக்க நேரிடும். இதே போன்று ஒரு சம்பவம் கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்னர் மடு திருத்தலத்தில் நடந்திருக்கின்றது. அப்போது வெள்ளம் வந்து வாகனங்களை வெளியே எடுக்க முடியாமல் மக்கள் தங்க இடமில்லாமல் அயல் கிராமங்களுக்குள் சென்று பொது கட்டிடங்களுக்குள்ளும் கடைக்கு முன்னால் இருக்கின்ற தாவாரங்களுக்குள்ளும் தங்கியிருந்த சம்பவமும் இடம்பெற்றிருந்தது. எனவே இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் மழை வந்தால் என்ன செய்வது என்கின்ற அச்சம் அனைவருக்குமே இருந்தது. ஆனால் நேற்று காலநிலை மழை வருகின்ற நிலைமையிலே இருந்த போதிலும் நேற்றைய தினம் மழை வரவில்லை. அதேவேளை இன்றைய தினம் மதியம் வரை இந்த செய்தியை பதிவு செய்கின்ற வரை மழை பெய்யவில்லை என்று கூறப்படுகின்றது. எனவே மடுமாதாவை அவர்கள் மன்றாடி கொண்டிருந்தார்கள். அந்த வகையில் மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தும் மழை வராமல் அதிசயம் நிகழ்ந்ததாக பக்தர்கள் கருதுகின்றார்கள். எனவே உண்மையிலே நேற்றைய தினம் மழை வந்திருந்தால் பெரிய ஒரு பாதிப்பை பக்தர்கள் எதிர்கொண்டிருப்பார்கள். அப்படி ஒரு சம்பவம் நடக்கவில்லை. அது மடுமாதாவின் அருள் என்றே அனைவரும் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் அங்கு நடந்த ஒரு விடயத்தை அவதானிக்கக்கூடிய வகையிலே இருந்தது. இன்றைய தினம் காலை வேளை இந்த திருவிழா திருப்பலியை முடித்துக் கொண்டு மக்கள் சொந்த ஊருக்கு திரும்புவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார்கள். நடந்தும் சென்றார்கள், வாகனங்களிலும் சென்றார்கள். ஆனால் வாகனங்களில் சென்றவர்களாக இருக்கட்டும், நடந்து சென்றவர்களாக இருக்கட்டும், திரும்பி வருகின்ற பொழுது பெரும் சிக்கல்களை எதிர்கொண்டார்கள். அதாவது மடு திருத்தல சந்தியிலிருந்து பெரிய பண்டிகை அதம் பகுதிக்கு செல்லுகின்ற அந்த வீதி என்பது மிகவும் ஒரு குறுகிய வீதி, அதாவது பெரிய காபெட் பெரிய காபெட் வீதி ஒன்றும் இல்லை. அதே போல மடு திருத்தலத்திலிருந்து மடு ரோட் சந்தி வரை செல்லுகின்ற வீதி அகலமான வீதி.
அதேவேளை மடு திருத்தலத்திலிருந்து பள்ளமடு வரை செல்லுகின்ற வீதியும் குறுகிய அளவு வீதிதான். அது தவிர மடு திருத்தலத்திலிருந்து அடம்பன் நோக்கி செல்லுகின்ற வீதி, அதாவது பருப்பு கடந்தான் வீதி சரியாக சீரமைக்கப்படாததால் அந்த பாதையை பயன்படுத்த முடியாத நிலையும் இருக்கின்றது. பல வருடங்களாக அந்த பாதை அப்படியே தான் இருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் நான்கு பக்கமும் இருந்து பக்தர்கள் வந்தார்கள். அந்த நான்கு பக்கத்தாலும் திரும்பி செல்ல முடியாத சூழல் நிலவியது. காரணம், அந்த வீதியின் அகலம் காணாது. மற்றொன்று, அந்த வீதியிலே வாகனங்களை நிறுத்திவிட்டு பக்தர்கள் கடைக்கோ அல்லது வேறு இடங்களுக்கோ சென்றிருக்கிறார்கள். அந்த இரண்டு வாகனங்கள் மட்டுமே சென்று வரக்கூடிய அந்த வீதியில் ஒரு பக்கத்தில் வாகனத்தை நிறுத்தியதால் ஏனைய வாகனங்கள் சென்று வர முடியாத சூழல் ஒன்று இருந்ததை அவதானிக்க முடிந்தது. பல வாகனங்களை இவ்வாறு நிறுத்திவிட்டு பக்தர்கள் சென்றிருந்தார்கள். அருகில் நிறுத்துவதற்கு போதுமான இடம் இல்லை. இதனால் அங்கே போக்குவரத்து நெரிசல் ஒன்று ஏற்பட்டது. எனவே போக்குவரத்து போலீசாரும் ஓரளவானவர்களை அங்கு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தார்கள். வரவேற்பு மாதா சொருபத்திற்கு அருகிலே நின்றார்கள். அதுதான் பிரதான வீதி, மடுவிலிருந்து மடுரோட் செல்லுகின்ற வீதி. எனவே அந்த வீதியிலே அவர்கள் மையமாக இருந்து அங்கே இவ்வாறான பிரச்சனை வராமல் இருப்பதற்காக பார்த்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஏனைய இடங்களிலே போலீசார் இல்லை. ஆகவே போக்குவரத்து போலீசார் எண்ணிக்கையை அதிகரித்திருக்க வேண்டும். அப்படி அதிகரிக்க முடியாவிட்டால் உடனடியாக ஒரு இளைஞர் குழுவையோ அல்லது பாடசாலையில் இருக்கின்ற சாரணர் இயக்கத்தை சேர்ந்தவர்களை அழைத்து வந்து பயிற்சி கொடுத்து அதற்கான பணியில் ஈடுபடுத்தி இருக்க வேண்டும். அப்படி ஈடுபடுத்தியிருந்தால் இந்த போக்குவரத்து நெரிசல் அங்கு இருக்காது. ஏனென்று சொன்னால் இயல்பாக ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசல் இல்லை, இது சில பேர் விட்ட தவறினால் ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசல். வாகனங்கள் வீதியிலே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தால் இவ்வாறான பிரச்சனைகள் அங்கு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இனி வருகின்ற காலத்தில் இது தொடர்பாக மடு திருத்தலத்தை சேர்ந்தவர்கள் கவனத்தை செலுத்த வேண்டும். அதே போல ஏனையவர்களும் இது தொடர்பாக கவனம் செலுத்த வேண்டும். ஒன்றில் வாகனங்களை மடு திருத்தலத்திலிருந்து ஒரு ஐநூறு மீட்டருக்கு முன்பாகவே நிறுத்திவிட்டு ஆலயத்திற்கு வருவது போல ஒரு ஒழுங்கு செய்யப்பட வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த வீதிகளை அகலப்படுத்தலாம். எத்தனையோ புனித தலங்களின் வீதிகள் அகலமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற நிலையில் மடுவிலிருந்து நான்கு பக்கமும் செல்லுகின்ற அந்த வீதிகளில் இரண்டு பக்க வீதிகள் ஓரளவுக்கு நல்ல நிலையில் இருந்தாலும் அவை குறுகிய அளவிலே இருக்கின்றது. கரையிலே ஒரு வாகனத்தை நிறுத்த முடியாத சூழல் இருக்கின்றது. ஒரு வீதி பருப்பு கடந்தான் வீதி, அது சரியான தரமான வீதியாக இல்லை, அது ஒரு காட்டு காட்டு வீதியாக இருக்கின்றது. அது தவிர அங்கே அங்கு வீதி கிரவல் போட்டு கூட சரியாக அது செய்யப்படவில்லை. அதனால் போக்குவரத்துகளை ஆள் மேற்கொள்ள முடியாது. ஒரு சிலர் அதனால் சென்று வருகின்றார்கள். ஆகையால் இந்த வீதிகளை எல்லாம் சரி செய்து இங்கு வந்து செல்பவர்கள் சுமூகமாக போய் செல்லக்கூடிய வகையிலே இருக்க வேண்டும். அதனை தாண்டி போக்குவரத்தை ஒழுங்கு செய்வதற்கு ஒரு குழுவை நியமித்து எதிர்வரும் காலங்களில் இந்த நெரிசலை தடுப்பதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும். அப்படி செய்கின்ற பட்சத்தில் அங்கு வருகின்ற பக்தர்கள் இலகுவாக வந்து திரும்பக்கூடிய வகையிலே இருக்கும். அவ்வாறான ஒரு வழிவகைகளை அனைவரும் இணைந்து செய்ய வேண்டும் என்பதுதான் அங்கு வந்திருந்த சாரதிகளின் கருத்தாக இருந்தது. எனவே இது தொடர்பாக அனைவருமே கவனம் செலுத்த வேண்டும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.